மதுரை நத்தம் சாலையில் 100 ஆண்டுகள் பழமையான கோவில் நவீன தொழில்நுட்ப உதவியுடன் 25 அடி நகர்த்தப்பட்டு வருகிறது. இது குறித்து நம்முடைய செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்பொழுது கேட்கலாம்.
மதுரை நத்தம் சாலையில் இருக்கிறது தான் இந்த மந்தையம்மன் கோவில். 100 ஆண்டு பழமையான இந்த மந்தையம்மன் கோவிலில் தற்போது அந்த சாலை விரிவாக்கம் செய்து அங்கே மேம்பாலம் கட்டுறதுனால இங்கே இருக்கிற கோவிலை ஒரு 16 அடி உள்ளே தள்ளி அதை செய்ய வேண்டிய ஒரு சூழலில் இந்த கோவில் நிர்வாகம் இருந்திருக்காங்க. அதன் காரணமாக தற்போது அவங்க வந்து கோவிலை இடித்து கட்டினால் அது பழமை மாறிவிடும் என்பதற்காக ஜாக்கி தொழில்நுட்பத்தை கொண்டு தற்போது இந்த கோவிலை நகர்த்தும் பணியானது நடைபெற்று வருகிறது. ஏறத்தாழ 2 மாதங்களாக இந்த பணிகள் நடைபெற்று பூர்வாங்க பணிகள் நடைபெற்று தற்போது கோவிலை நகர்த்தும் பணியானது நடைபெறுகிறது. 4825 சதுர மீட்டர் கொண்டது இந்த கோவில். 350 டன் எடை கொண்ட அந்த கோவிலை தற்போது ஜாக்கி தொழில்நுட்பத்துடன் 30 தொழிலாளர்கள் தற்போது நகர்த்தி வருகிறார்கள். 3 நாட்களில் 25 அடி அந்த சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய கோவில் 25 அடியில் நகர்த்தி உள்புறமாக நகர்த்தப்படுகிறது. புதிய தொழில்நுட்பத்தை கொண்டு இதை நகர்த்துவதனால் ஒட்டுமொத்தமாக வெறும் 25 லட்சம் ரூபாய் மட்டுமே செலவாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு கோவிலை கட்ட வேண்டும் என்றால் 1 கோடிக்கு மேலாக செலவாகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பழமை மாறாமல் இந்த 25 லட்சம் ரூபாய் செலவிலே தற்போது இந்த கோவிலானது நகர்த்தும் பணி நடைபெற்று வருகிறது. ஒளிப்பதிவாளர் மனோஜுடன் செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன், News7 Tamil, Madurai.